ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்பு தான் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அன்பு பார்த்திங்கன்னா இப்போ அண்டர் பெல்ட்டி அடிக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து கதிரை முழுமையாக ஏற்றுக்கிட்ட உடனே அவங்களுடைய அத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவங்க ரொம்பவே அநியாயம் பண்ணுற ஒரு ஆள். ஸோ அவங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நியாயம் அப்படின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. ரொம்பவும் அதர்மமாக தான் அவங்க செயல்படுவாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சும் அன்பு வந்து அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் அன்பு வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கதிர்க்காக மட்டும்தான் யோசிக்கிறாங்க. கதிர் சொன்ன ஒரு வார்த்தை, இப்போது எங்கள் அம்மா வந்து இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கலை அப்படின்னா அவங்க வந்து செத்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க. ஸோ எங்கள் அம்மாவுடைய உயிரை நான் என்ன பண்ணணும், காப்பாற்றியே ஆகணும். அவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக ஒரு பிள்ளையாக நான் என்ன பண்ணுவேன், எல்லா முயற்சிகளும் பண்ணுவேன். என் உயிரை கொடுத்து நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன். அதில் வந்து கண்டிப்பாக எங்கள் அம்மா ஜெயிச்சிருவாங்க. எங்கள் அம்மாவை ஜெயிக்க வச்சா மட்டும்தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. பட் வந்து அவங்க அம்மா ஜெயித்தாங்க அப்படின்னா ரொம்பவே அது கஷ்டத்தில் போய் தான் முடியும். அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துறது மட்டும்தான் ராஜேஸ்வரியோட முழுமையான வேலையாகவே பண்ணுவாங்க. இன்னும் இன்னும் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வெற்றிக்காக மட்டும்தான் மக்களுக்கு எல்லாமே பண்ணுறாங்களே தவிர ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த அளவுக்கு பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இப்போவே வந்து ரோடு கான்ட்ராக்டர்லேருந்து எல்லார்கிட்டேயுமே லஞ்சமாக பணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு வந்து நல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அன்புக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது. நான் வந்து பின்னால் இருந்து என்ன பண்ணுவேன், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்லது பண்ணிடுவேன், என்னை மீறி எங்கள் அத்தையால் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்குவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இவங்க சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதுதான் நமக்கு வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்ச உண்மை. பட் இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் இப்போ வந்து தன்னுடைய கணவருக்காக எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இப்போ அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது அத்தையை ஜெயிக்க வச்சே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அன்பு வந்துடுறாங்க. ஸோ இப்போ மக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அதாவது மகளிர் சுய உதவிக்குழு இந்த மாதிரி ஆட்களெல்லாம் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அவங்கக்கிட்டலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்து தான் நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்றதுனால இப்போ அவங்களையே மெயினாக வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சீக்கிரமாகவே எங்கள் அத்தை வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவாங்க. அவங்க பின்னால் இருந்து நான் வந்து எந்த விதமான கெட்டதையும் பண்ண விட மாட்டேன், அதற்கு வந்து நான் பொறுப்பு. நான் நான் ஜெயித்தேன் அப்படின்னா நான் சுயேட்சையாக இருந்து உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை வந்து என்னால் கம்மியாக தான் பண்ண முடியும். ஆனால் இப்போ எங்கள் அத்தை ஜெயித்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மேலே அமைச்சர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வந்து சுயேட்சையாக நிற்கிறேன், அவங்க வந்து கட்சி சார்பில் நிற்கிறாங்க.
நீங்கள் அவங்கள ஜெயிக்க வச்சிங்கன்னா அடுத்து அவங்க அமைச்சர் ஆகிட்டா நம்ம ஊருக்கு அவங்க நிறைய நல்லது பண்ணுவாங்க. அதனாலவே நான் என்ன பண்ணுறேன், அவங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். நீங்கள் வந்து அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ரெக்வெஸ்ட்டாக கேட்குறாங்க. அதற்கு மறிக்கொழுந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் டீச்சர், என்ன நீங்கள் திடீர்னு இப்படி முடிவை மாற்றி பேசுகிறீங்க? இப்போ மக்கள் தொண்டர் படையிலேருந்து உங்ககிட்ட நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்கன்னு தெரியுமா? அவங்க உங்களுக்காக இறங்கி பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்காக மட்டும்தான் களமிறங்கி வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போ போய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இல்லை மறிக்கொழுந்து, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து என்னோட அவங்க அம்மா தான் ஜெயிக்கணும்னு முழுமையாக ஆசைப்படுறாரு. இப்போது என்னை விரும்புகிற ஒருத்தர், நான் விரும்புகிற ஒருத்தருக்காக நான் இதை பண்ணி தான் ஆகணும். இதற்கு முன்னாடி வந்து அவங்க என்னுடைய எதிரியாக இருந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும்னு நினச்சேன்னா அவங்கள நான் ஜெயிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னுடைய யோசனையெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அவங்கள நான் ஜெயிக்க வைப்பேன். ஆனால் அவங்களுடைய கடிவாளம் எப்போவுமே என் கையில் தான் இருக்கும். என்னை மீறி அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. பதவியில் மட்டும்தான் அவங்க இருப்பாங்க. பட்டு அவங்க எடுக்கிற ஒவ்வொரு அடியும் அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டும் என்ன கேட்காம அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையை நான் வந்து கண்டிப்பாக உருவாக்கிடுவேன். நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம். மக்களுக்கு எங்கள் அத்தையால் எந்த வித கெட்டதும் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு அன்பை அடித்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அன்புக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போது நான் சொல்கிற விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மக்கள் வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கட்டும். எனக்கு வந்து ஆசை யார் ஜெயிக்கணும் அப்படின்னா எங்கள் அத்தை தான் ஜெயிக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற விஷயங்களையும் அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போது இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ ராஜேஸ்வரி எலெக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு. எலெக்ஷனுக்கு பூத்துக்கு வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஆளாக ஓட்டு போடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அன்புக்கிட்ட கேட்கும் போது அன்பு இந்த பதிலை தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ராஜேஸ்வரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியோட ஒரே பதில் வந்து நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்றதுல அவங்க ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. நான் தான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், என்ன ஜெயிக்கிறதுக்கெலாம் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மமதையில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஜெயிச்சிட்டாங்க இன்னும் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஆடுறாங்க. ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அன்புவை ரொம்பவே டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. பட் இருந்தாலும் அன்பு வந்து கதிர்க்காக என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா விஷயங்களையும் பொறுத்து போய்கிட்டு இருக்காங்க, வேறு வழியே இல்லாமல். இவங்க போடுற சீனெல்லாம் அன்பு வந்து தாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த அளவுக்கு வந்துட்டு ராஜேஸ்வரி பெருத்த சீனாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் இவங்களும் தாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்படியே போச்சு அப்படின்னா நமக்கே எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே கடுப்பாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம அன்பு ஜெயிச்சிருவாங்க, ராஜேஸ்வரியோட ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாரும் நினச்சோம். பட் அதற்கு எதிர்மறையாக தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இப்போது நம்ம ராஜேஸ்வரி தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே புரியுது. ராஜேஸ்வரியை அன்பு தான் ஜெயிக்க வைக்க போகிறாங்க. இந்த விஷயத்த கதிர் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம அன்பு என்ன பண்ணுவார், ஏற்றுக்குவார். அன்புவும் இதற்கப்புறம் வந்து கதிருக்கு ஒரு முழுமையான சப்போர்ட்டாக ஒரு நல்ல ஒய்ஃபாக இருப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தாகணும். இன்றைக்கி எபிசோட் பார்த்திங்கன்னா இன்னும் வரவே இல்லை. பட் என்ன பண்ண போகிறாங்க, எதற்காக இன்றைக்கி எபிசோட் இவ்வளோ டிலே ஆகுது, அண்ட் இன்றைக்கி எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம வந்து அடுத்தடுத்து வர எபிசோடில் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய விருப்பம் அன்பு ஜெயிக்கணும் அப்படின்றது. பட் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உத்தமன் பார்த்திங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு வந்துட்டு ஓட்டு போட்டுட்டு கிளம்பிட்டாரு. அதுவும் வந்து யாருடைய வற்புறுத்தல்னால வந்தார் அப்படின்னா லிங்கத்துடைய வற்புறுத்தல்னால தான் வந்தார். இந்த வாட்டி அவர் வந்து நாமினேஷனே தாக்கல் பண்ணலை அப்படின்றதுனால அவர் வந்து சுயேட்சையாக நிற்கிறாரு, கட்சியில் அவருக்கு சீட் கொடுக்கல அப்படின்றதுனால. ஸோ இந்த வாட்டி அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாகவே கிடையாது. அன்புவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் இடையிலன்னா பலமான போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் ராஜேஸ்வரி தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. பை சான்ஸ் மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து அன்புவே ஜெயிக்க வச்சுட்டாங்க அப்படின்னா அதற்கப்புறம் வந்துட்டு கதிர் கொஞ்ச நாளைக்கு கண்டிப்பாக அன்பு மேலே கோபமாக தான் இருப்பார். இதனால் அவங்களுடைய உறவுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய விரிசல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, யார் ஜெயிக்க போகிறாங்க, அன்புவா ராஜேஸ்வரியா, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பலத்த போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. இடையில வந்து யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் தான். கதிர் வந்து ரெண்டு பக்கமும் பாலமாக நின்றுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு அன்பு மேலே இருக்கிற கோவத்தில் அன்புவை விட்டு கொடுத்து பேசினாலும் ஆனால் அவங்கள வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வெளி இடத்துல அவர் விட்டு கொடுக்கல அப்படின்றது தான் நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவர் வந்து இவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமும் அன்புக்கு உறுதுணையாக தான் இருப்பாரா, இல்லை அதற்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யார் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மொத்தம் இந்த சீரியலில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா கதிரன் அன்பு, இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம சேரன் அண்ட் அனுபமா. ஸோ உங்களுக்கு இந்த நாலு பேர்த்தில் யாரை ரொம்ப பிடிக்கும், அதில் எந்த ஒரு பேரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதிரன், அன்பு, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தாங்க. ஏன்னா சேரன் அண்ட் அனுபமா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விதமான ஒரு பெரிய பிரச்சனையும் இருந்து அதற்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணலை, நார்மல் ஆகலை. அவங்களுடைய சண்டைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு காமிக்கிற மாதிரி விளையாட்டு சண்டை இப்படியே தான் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுடைய விஷயம் வரும்போது தான் கொஞ்சம் சீரியஸாக இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. கதிரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், நம்ம அன்போட ஆக்டிங்காக இருக்கட்டும், எந்த விதத்துலையுமே சொதப்பவே இல்லை, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே இந்த சீரியல் வந்து கிளிக் ஆகிறதுக்கு அதுதான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ thank you. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.